Captain TV நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம். என் பேர் கல்பனா ராஜா. நான் இங்கே ஷாம்பவி பொட்டிக்னு ஒரு பொட்டிக் வச்சுருக்கேன். ஸோ இந்த பொட்டிக் வந்து கோடம்பாக்கத்தில் அஜீஸ் நகரில் பெஸ்ட் லொக்கேஷன் சொல்லணும்னா ராகவேந்திரா கல்யாண மண்டபம் பக்கத்தில் இருக்குது. ஸோ இந்த பொட்டிக் எப்படி ஆரம்பிச்சதுன்னா, நான் வந்து பல வருஷம் துபாயில் தான் இருந்தேன் நான். ஸோ இப்போ இங்கே வந்தாவிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருந்த சமயத்தில் எனக்கு ஒரு பிராண்ட் வந்து ஃப்ரான்ச்சைசி கொடுத்தாங்க. ஸோ அந்த ஃப்ரான்ச்சைசி அதுக்கு பதிலாக நம்மளே ஏன் நம்மளே ஒரு பிராண்ட் ஆரம்பிக்கலாமேன்ட்டு ஷாம்பவி பொட்டிக்ன்ற ஒரு பிராண்ட் ஆரம்பித்தேன். ஸோ இது வந்து ஒரு இந்த நவம்பர் வந்தால் 7 இயர்ஸ் ஆக போகுது. ஸோ இது வந்து என்னோட பேஷன், ரொம்ப பிடிக்கும். ஜுவல்லரியோ க்ளோத்ஸோ எதுவாக இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு தொழில்னு சொல்லுவேன் நான். ஸோ அண்ட் முன்னாடி கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருந்துச்சு, இப்போ நிறையா எனக்கு வீவர்ஸும் தெரியுது அண்ட் வந்து நிறைய கஸ்டமர்ஸும் டெவலப் ஆயிருக்காங்க. ஸோ இந்த பொட்டிக் என்னன்னா அதோட யூனிக்னஸ் என்னன்னு சொல்லணும்னா, யார் வந்தாலும் வாங்காம போகக்கூடாது. That is, ஐயோ இவ்வளோ ஜாஸ்தி இருக்கே ஒரு பொட்டிக்குனா வந்து நமக்கு ஐயோ இவ்வளோ ப்ரைஸா, 1000 ரூபாவா, 2000 ரூபாவா, 5000 ரூபாய் இவ்வளோ இருக்கும் அப்படின்னு நினச்சின்னு வரவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் நான் வேண்டான்னு சொல்லிட்டு ஈவன் ஒரு 500 ருபீஸ்லேருந்து சாரீஸ்லாம் நான் வச்சிருக்கேன் நான். ஸோ அண்ட் நல்லது கொடுக்கணும், குவாலிட்டி ஆல்சோ நான் காம்ப்ரமைஸ் பண்ணுறது கிடையாது. So that is also very important. And வந்து என்கிட்ட வந்து பலவிதமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. கல்யாணத்துக்கு புடவையோ இல்லை எனக்கு வந்து ஒரு கோயில்ல அம்மனுக்கு சாத்துற மாதிரி ஒரு புடவையோ அந்த மாதிரி கூட நிறைய பேர் வாங்கிட்டு போயிருக்காங்க. அதுவோ இல்லை வயசானவங்க கட்டுறவங்களுக்கு அந்த மாதிரியோ அதெல்லாம் என்கிட்ட இருக்கு. ஸோ உங்களுக்கு வேணும்னா நான் வந்து I can show you some sarees. இது வந்து ஒரு ஒரு எக்ஸ்க்ளூசிவ் என்னோட யூஎஸ்பின்னு நான் சொல்லுவேன். ஸோ இதெல்லாம் cut work saree. So cut work சாரிங்கிறது இதெல்லாம் கை வேலை தான் எல்லாம். ஒரு பட்டு புடவையில நான் வந்து கட் ஒர்க் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு பிரைடு வேணும்னா டிஃப்ரெண்டா வேணும்னு நினைச்சாங்கன்னா இந்த சாரியை யூஸ் பண்ணலாம், வாங்கிக்கலாம். ஸோ அதே மாதிரி பிளவுஸ்லேயும். ஸோ ஒரு ஒரு ஈவெண்ட்டுக்கும் வந்து நான் வந்து பிளவுஸ் புடவை வச்சிருக்கேன். அதே மாதிரி இது இந்த மாதிரி எனக்கு இல்லை கட் ஒர்க் வேணாம், எனக்கு ட்ரெடிஷ்னலாக வேணும்னா bride can go this saree. அதே மாதிரி பிரைட்ஸ் மேடு இல்லை அம்மா அந்த மாதிரி அவங்களுக்கெல்லாமும் சாரீஸ் வச்சிருக்கேன். நான் வந்து என்னன்னா என்னோட ஒரே ஒரு இதுனா டைரக்டா வீவர்ஸ் கிட்டேருந்து நான் வாங்குறேன். எனக்கு யாரும் மிடில் மேன் கிடையாது. அதனால என்னோட ப்ரைஸ் வைஸ் கொஞ்சம் ரொம்பலாம் நான் வைக்கிறது இல்லை. ஏன்னா it is direct. எனக்கு அவங்க கிட்ட இருந்து வர்றதுனால நான் அந்த மிடில் மேனை நான் அவாய்ட் that. So அதனால எனக்கு வந்து ஈஸியாக சேல் ஆகுது. அண்ட் இப்போ ரிசப்ஷனுக்கு போடணும்னா இந்த மாதிரி வெங்கடகிரி சில்க் சாரி, இந்த மாதிரி சாரீஸ் எல்லா ஸ்டேட்டோட சாரீஸும் இருக்கு. Gadwal sarees. These are all very light weight and easy to wear. நான் இன்னைக்கு கட்டினது கூட ஒரு கத்வால் சாரி தான். இது ஒரு காட்டன்ல and with silk. So this is grand as well as comfortable also. So அந்த மாதிரி சாரீஸ் தான். இது திருப்புவனம் சாரி. இது வந்து சிங்கிள் சைட் தான் எப்பயும் வரும். So Thirubuvanam sarees. So various ஸ்டேட்லேருந்து I can provide sarees from all different states. என்ன வேணும்னு கேட்டால் நான் வந்து ரொம்ப ஸ்டாக்குன்னு வச்சுக்கிறது கிடையாது. பட் யாருக்கு என்ன தேவையோ அதை நான் வந்து கண்டிப்பா கொடுக்க முடியும். ஸோ எங்களோட சாரீஸ்ல இப்போ நான் பிரிச்சு காமிக்கிறேன். இதெல்லாம் பெஸ்ட் செல்லிங். என்கிட்ட நிறைய கட் ஒர்க் சாரீஸ் எல்லாம் சேல் ஆகி இப்போ I have this one done. இப்போ ரீசெண்டாக பண்ண ஒரு சில்க் சாரி. ஸோ இது இருக்கு. சில்க் காட்டன்ஸ், ரொம்ப அழகான சில்க் காட்டன்ஸ் நல்லா மூவ் ஆகும். அதே மாதிரி சில்கில் இந்த மாதிரி டைப்பு பிளெயினில் பார்டர் வச்சு contrast. I have eye for colours. So அழகான கலர் காம்பினேஷன்ஸ் தான் விரும்புகிறாங்க நிறைய பேர் அந்த மாதிரி. அண்ட் பெஸ்ட் செல்லிங்னு சொன்னால் ரெகுலர் யூஸ். இப்போ வந்து எனக்கு வந்து ஜீரோ மெயின்டெனன்ஸ் சாரி வேணும் அப்படின்னு கேட்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்காக இந்த மாதிரி சாரீஸ்க்கு நான் கொடுக்குறேன். இது பாருங்க, இது வந்து எவ்வளோ லைட் வெயிட், ஒன்றுமே இல்லை. இது ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபெதர் டச். அண்ட் இதுக்கு வந்து no iron and no dry clean required for these sarees. It's just அப்படியே dip it in water, wash and dry it, அவ்வளோதான் இதோட இது. அண்ட் அயன் தேவையில்லை. ஸோ இதே மாதிரி ஆஃபீஸ் கோயர்ஸ், டீச்சர்ஸ் அவங்களுக்குலாம் இந்த சாரீஸ் எல்லாம் ரொம்ப கேட்டு வராங்க இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம். என்னோட மோட்டிவ் என்னன்னா, இப்போ வந்து பிரைடல் கேட்டு வரவங்க மட்டும் இல்லாம, பிரைடல் சாரீஸ் வேணும் எனக்கு கல்யாணத்துக்குன்னு மட்டும் கேட்டு வரவங்க இல்லாம, எனக்கு சிம்பிள் சாரீஸ், எனக்கு வந்து ஆஃபீஸ் போறதுக்கும் சாரீஸ் வேணும்னு கேட்டு வர்றதுக்கும் சாரீஸ் நான் வச்சிருக்கேன். ஸோ அதெல்லாம் இந்த மாதிரி சாரீஸ். ஸோ பிரைடல் சாரீஸ் நான் காமிச்சேன், என்கிட்ட நிறைய இருக்கு பிரைடல் சாரீஸும். ஸோ அதுவும் இல்லாம இப்போ இந்த மாதிரி ரெகுலர் யூஸுக்கும் சாரீஸ், இல்லை எனக்கு ஒரு கோயில் போகணும் ஃபங்க்ஷன், அந்த மாதிரி சாரீஸும் என்கிட்ட இருக்கு.
போகலாம்.
ஸோ என்கிட்ட சாரீஸ் மட்டும் இல்லை, சல்வார் மெட்டீரியலும் அவைலபிளாக இருக்கு. இப்போ பாருங்க, இதெல்லாம் பியோர் காட்டன் சிக்கன் காரி சல்வார். எனக்கு வந்து எல்லா இடத்துலேருந்தும் வீவர்ஸ் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ எல்லா ஸ்டேட்டோட ஒரு சல்வார் மெட்டீரியலும் என்கிட்ட இருக்கு. சல்வார் மெட்டீரியல் தான் இருக்கே, சரி எப்படி ஸ்டிச்சிங்னு கேட்டிங்கன்னா அதுவும் செஞ்சு தரும். பிளவுஸ் ஸ்டிச்சிங் ஆகட்டும் இல்லை சல்வார் ஸ்டிச்சிங் ஆகட்டும் அதுவும் பண்ணி தரும். ஸோ நீங்கள் பார்க்கலாம், லாட் ஆஃப் வெரைட்டிஸ் here. எல்லாமே காட்டன், மோஸ்ட்லி காட்டன். அண்ட் சில கிஃப்டிங்க்கு இந்த மாதிரி கொஞ்சம் கிராண்டாக கேட்டால் அதுவும் இருக்கு. ஸோ என்ன கான்டாக்ட் பண்ணணும்னா இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்கு. இது Shambhavi_boutique, Shambhavi_boutique Instagram page, Shambhavi boutique and Facebook page. Contact பண்ணலாம். 9841380360, 9841380360. இங்கே பர்சனலாக வந்தாலும் நான் வந்து எது வேணாலும் காமிக்க ரெடியாக இருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து சல்வார் மெட்டீரியல். இப்போ இங்கே பார்த்துங்கிறது எல்லாம் நீங்கள் சாரீஸு. இப்போ இதெல்லாம் சல்வார் மெட்டீரியல். எனக்கு என்ன சொல்ல வரேன்னா, இது வரைக்கும் எனக்கு கம்ப்ளைண்ட்ஸ் சல்வார்லேயோ இல்லை சாரீஸோ இல்லை மெட்டீரியல் வைஸ் எதுவும் கம்ப்ளைண்ட்ஸ் வந்ததே கிடையாது. I make sure quality comes first. So that is my motto of starting this. இது நல்லது கொடுக்கணும் and at the same time ப்ராஃபிட்டபிளும் ரொம்ப நான் அதிகம் வைக்காம எனக்கு ஏற்ற மாதிரி நான் வச்சுக்கிறேன் நான். So that is my principle and my motto.